நீங்கள் சொல்லுமா சொல்லுமா அவன் சொல்லுமா, அதான் நீங்கள் வேட்பாளர்மா, அவங்க விரும்புகிறாங்கல்ல.
அவங்க இல்லை அவங்க பேசினா.
மேடம், என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்லி தூத்துக்குடியில பிரச்சாரம் செய்ய இருக்கிறீங்க?
நான் பிரச்சாரம் பண்ணும்போது சொல்கிறேன்.
தூத்துக்குடியில் நாம் கண்கூடாக கண்ட ஒரு மிக பெரிய வன்முறை என்பது ஸ்டெர்லைட் பிரச்சனையில் போராடி கொண்டிருந்த மக்கள் மீது அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டு இருக்கக்கூடிய வன்முறை. It's a cold blooded murder by the Tamil Nadu அரசாங்கம். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே காவல்துறையை ஏவி 13 பேரை கொலை செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜிஎஸ்டியால் பணமதிப்பிழப்பு அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து திணித்து வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், தமிழகமும் இங்கும் இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடி இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி தண்ணீர் அடிப்படை வசதிகளே கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக எந்த வசதிகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பே இல்லை. எந்த விதமான முதலீடுகளும் சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அத்தனையும் வந்து அங்கே முன்வைத்து நிச்சயமாக எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் செய்வோம்.
மேடம், தூத்துக்குடி தொகுதியில் நீங்கள் போட்டியிட போறீங்க. உங்களுக்கு எதிராக அழகிரி அவர்களது மகன் துரை அழகிரி அவர்கள் வந்து போட்டியிட போவதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. நேற்றைய தினம் சமூக வலைதள பக்கத்தில் வந்து
இது வந்து உங்களுடைய கற்பனையாகவும் ஆசையாகவும் இருக்கலாம்.
இல்லை
எனக்கு தெரிஞ்சு அது உண்மை இல்லை.
இல்லை அழகிரி அவர்கள் அதில் வந்து நேற்று இரவு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
என்னங்க வேற ஏதாவது இருக்கா?
மேடம், திமுக வேட்பாளர் பட்டியலில் வாரிசுகளுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதை பத்தி உங்க
தொடர்ந்து வந்து இயக்கத்திலே இயங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் வந்து வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கே தவிர புதிதாக வந்து வெளியிலிருந்து யாரையும் கொண்டு வந்து அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படவே இல்லை. அதனால் வாரிசு என்ற ஒரே காரணத்துக்காக வந்து வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் நிலை இல்லை இல்லையா?
மேடம், இப்போ பாஜக தரப்புல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வேட்பாளராக களமிறக்குறாங்க. ஸோ போட்டி அதிகமாக இருக்குமா? உங்களுடைய வியூகம் என்ன?
இன்னும் வந்து அறிவிப்பு வரவில்லை, அறிவிப்பு வரட்டும், அதுக்கு பதில் சொல்றேன்.
நன்றி.